ஸோ நான்கு லட்சம் வாடிக்கையாளர்கள் எங்களுக்கு பின்தொடர்றாங்க, எங்கள் கூட இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நாணயமாக இருந்திருக்கிறோம். என்ன அதிகமான விலை கொடுத்து இன்னைக்கு இது வந்து பையர்ஸ் வேர்ல்டு. நீங்கள் அதை முதல்ல தெளிவோ, உங்களை இன்னைக்கு பையர்ஸை ஏமாத்துறது யாராலையும் முடியாது. பையர்ஸ் தானாக ஏமாறுவாங்க. எந்த விற்பனையாளரும் பையர்ஸை ஏமாற்ற முடியாதுங்கிறது கேரண்டி. உதாரணத்துக்கு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரீங்க வெள்ளி திருப்பூர், பேருங்க பூபதி சார் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி திருப்பூர்லேருந்து நம்ம கடைக்கு வந்திருக்கிறாரு.
சார் வெள்ளி திருப்பூருங்க, அந்தியூர் பூபதிங்க.
டூ டுவெண்ட்டி பார், அதாவது லாரி கழுவுறதுக்கு உண்டான ப்ரெஷரோட வாஷ். எதனால் இந்த பார் நீங்கள் சூஸ் பண்ணிருக்கீங்க சார்? என்ன யூசேஜ் இது உங்களுக்கு?
சார் நான் சொட்டு நீர் போட்டிருக்கிறேங்க, போட்டிருக்கோம் அக்ரியில் ஒரு எட்டு ஃபில்டர் வச்சுருக்கேங்க.
சொட்டு நீர், ஓகே. அக்ரியில் ஓகே. ஆ ஆஹா,
அது ஃபில்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் ஃபுல்லாக அடைப்பு வந்துடுது. மோட்டர் கிணத்து மோட்டர் ஓடுறதுனால அது கையில் கழுவுனா உங்களுக்கு கிளியர் ஆக மாட்டேங்குது.
சரி சரி சரிங்க சார். ஓகே, என்னால் பண்ண இந்த மாதிரி வேறு யாரை கழுவி நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்?
அதனால இந்த வாட்டர் வச்சு அது பார்த்து
அதனால இதை எடுக்கிறீங்களா இல்லை நீங்கள் எப்படி இதை சூஸ் பண்ணீங்க?
ஆல்ரெடி நான் கோயம்புத்தூர் முதல்ல எடுத்தேங்க.
ஓ சரி சரி.
அது நார்மல் ரேட்டில் கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் வாங்கினால சீக்கிரம் போயிடுச்சு.
ஓ சரி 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 சரிங்க சார்.
அதெல்லாம் டேரக்டர் ரெண்டு வச்சுருக்கேன். ரொட்டாட்டர் கழுவுறது, மறுபடியும் டே அந்த சொட்டி இது கழுவுறதுங்க. அப்புறம் ரெண்டாவது காரெல்லாம் வச்சுருக்கேங்க.
சரி சரி. இப்போ இதை செக் பண்ண விதத்தில் உங்களுக்கு இந்த பார் ப்ரெஷரில் திருப்தி இருக்குங்களா சார்? நம்ம ஸ்டாஃப் எல்லாமே உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாரா?
சூப்பராக நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக பண்ணுறேங்க.
ஆ ஓகே வியூவர்ஸ், இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கரா வச்சிருக்கக்கூடிய ஒரு விவசாயி. கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, மேன் பவர் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் தான். கிட்டத்தட்ட பத்து பேர் இவங்ககிட்ட வந்து ஒரு மிஷின் வாங்கியிருக்கிறாரு, பட் பத்து டிராக்டர் கூட கழுவலாம். மாடு எவ்வளோ மாடு இருந்தாலும் கழுவிக்கலாம், ஆடு கழுவுறதுக்கெல்லாம். ஒரு தென்னை மரம் குறிப்பிட்ட ஒரு இருபது அடி, ரொம்ப உயரமானாலும் இருபது அடிக்குள்ளே எது இருந்தாலும் இந்த வெள்ளைப்பூச்சிக்கு மருந்து அடி தண்ணி அடிக்கிறதுனா நீங்கள் தண்ணி அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், மருந்து அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி எல்லா விதத்துக்கும் யூஸ் பண்ணலாம்.
சரி
சார் ஒரு சொன்ன விதமாக மற்ற இடத்துல வாங்கினா விலை கம்மிக்கும் விலை ஜாஸ்தி. நம்மளுக்கு விலை ஜாஸ்தின்னு இல்லை, இதில் காப்பர் அப்படிங்கிறது பிரிண்டடோடய கொடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பர் அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு நம்ம யாரோ ஒருத்தர் கொடுத்துருப்போம், நாளைக்கு வந்து ஏன்னா ஒரு இருபது நட்டை கழட்ட மாட்டாங்கன்ற ஒரு தைரியம் தான், உள்ள என்ன காயில் இருக்குன்னு தெரியாதுங்கிறா. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பர்னு பாக்ஸில் இருந்தால் நீங்கள் என்னைக்கு வேணும்னாலும் அந்த காப்பரில் ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க, thank you. வணக்கம்.
ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேரடியாகவே கஸ்டமர் ரிவ்யூ பார்த்தோம்.
ஓகே
அதாவது நம்ம கடை எங்கே இருக்கு, நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுக்கலாமா?
ஓகே வணக்கம். இந்த Thoothukudi maanavan channel அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம்.
சரி,
என்னுடைய பேர் குணசேகரன். எங்கள் கம்பெனி பேர் ஸ்வாட் என்டர்பிரைசஸ். நாங்கள் இருபது வருஷமாக இந்த ஃபீல்டில், அதான் இந்த ஃபீல்டு மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிஷினரிஸ் அண்ட் வாட்டர் ஹீட்டர் ஃபீல்டில் வந்து இருபது வருஷமாக இருக்கும்.
ஓகே.
சில ப்ராடக்ட்ல நாங்களாவே மேனுஃபேக்சர் பண்ணோம், சில வந்து டேரெக்டாக இம்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபது வருஷத்தில் நான்கு லட்சம் வாடிக்கையாளர் இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிறவங்க வந்து நான்கு லட்சம் வாடிக்கையாளருங்கிறது ஒரு பெருமையான விஷயம் தான். உங்களுக்கு வந்து சன் வாட்டர் ஹீட்டர், நீங்கள் பின்னாடி போட்டோவில் வந்துட்டு இருக்க இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருபது வருஷமாக மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த power tools, hand tools, pressure washer வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். சிலது நாங்களே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அது சம்பந்தமாக இந்த வீடியோ வந்து பார்க்குறோம். நம்ம கடை வந்து ஈரோடு, நாமக்கல், சேலம் மூணு இடத்துலையுமே இருக்குது.
எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே விவசாயிகளுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நிறைய இன்ட்ரோ கொடுத்துருக்கீங்க. உங்க வீடியோஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து சார்ந்த பொருட்கள் எல்லாமே வந்து ஆக்ரோ ரிலேட்டடாக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோங்க?
அதுக்கு முன்னாடி நம்ம சொல்கிறோம், நீங்கள் விவசாயம் அப்படிங்கிறதுனால எனக்கு ஒரு ஞாபகம் தெரிஞ்சு சொல்கிறேன். விவசாயம் அப்படின்னா லாஸு, பணம் இருக்காது, பிஸ்னஸ் இல்லை, விவசாயம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்காது. விவசாயமும் ஒரு வியாபாரம், பிஸ்னஸ் தான். இன்னைக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிறது லாஸ் எந்த பிஸ்னஸ்லையுமே வராது அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்க மாடர்ன் டெக்னாலஜியோட ஒரு ஒரு ப்ரூவ் பண்ண உண்மையான விஷயம். இப்போ நாங்கள் கடை வச்சிருக்கோம்னா இந்த கடை லாஸ் ஆகுது அப்படின்னா எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக திறமை இல்லைன்னா தான் ஆகும், இந்த பிஸ்னஸ் ஓடாமல் இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஒரு அக்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரால் கணிசமான லாபத்தை எடுக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு அங்கே அந்த நிர்வாக திறமை இல்லை அப்படின்னா, ஏன்னா இன்னைக்கு டெக்னாலஜி எங்கேயோ வந்துருச்சு. இப்போ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய நாங்கள் இதுக்கு வந்து ஜிஎஸ் பவர் டூல்ஸ்ன்ற பேரில் அக்ரிக்குன்னே உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த பொருள் கேட்டாலும் பதினஞ்சு நாளில் உங்களுக்காக கொண்டு ஒரு பொருளாக இருந்தாலும் கொண்டு வந்து கொடுக்க முடியும். இந்த ஃபீல்டில் நாங்கள் அக்ரியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 மன திருப்திக்காக தான் பண்ணுறோம். ஏன்னா இந்த பொருள் எங்களுக்கு பவர் டூல்ஸ் கிடைக்கிற இடத்துல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து அக்ரியும் வர்றது, இதை ஏன் நம்ம விவசாயத்தில் ஏதாவது ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய புதுமையான பொருட்களை வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அக்ரியில் நாங்கள் பார்த்த ஒரு ஸ்ட்ரகிளிங் என்ன அப்படின்னா மேன் பவர், ஆட்கள் பற்றாக்குறை அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு சாதாரண ஒரு ஆள் காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு பதினோரு மணிக்கு அக்ரியில் விவசாயத்தில் வெளியே வந்துட்டா கூட எட்நூறு தொள்ளாயிரம் ரூபாய் அவங்களுக்கு சம்பளம் வருது. ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்ப இப்போ ஆட்கள் செலவை குறைக்கணும் அப்படின்னம்னா ஸோ இங்கே இருக்கிற இப்போ நிறைய பொருளை பற்றி பேசலாம். பட் நான் ஒன்று சொன்னோம் சீக்கிரம் புரிஞ்சும். இப்போ இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வாஷர். இந்த ப்ரெஷர் வாஷர் நம்ம எப்படி வேணாலும் பார்க்கலாம். கீழே இருக்கிறது பூரா கமர்ஷியலில் இருக்கிறது, ஸோ மேலே இருக்கிறது டொமஸ்டிக்.
ஓகேங்க.
ஸோ ப்ரெஷர் வாஷர்னா இப்படி சொல்கிறேன் பாருங்க, இது வந்து கார் கழுவுறதுக்கு, டூ வீலர் கழுவுறதுக்கு, மெக்கானிக் ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கு இது வந்து யூஸ் ஆகும். அப்போ இதுக்கும் அக்ரிக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இல்லாத இடத்துல சொல்றீங்கன்னா இதுதான் இன்னைக்கு மாடர்ன் டெக்னாலஜின்னு சொல்றது. ஸோ இந்த ப்ரெஷர் வாஷரை வச்சு அப்படின்னா நீங்கள் மாட்டு பண்ணை வச்சிருக்கிறீங்கன்னா ரெண்டு மாடுலேருந்து இரநூறு மாடு வரைக்கும் இதில் கழுவலாம். ஏன் இதில் போய் நம்ம மாடை கழுவணும்? கண்டிப்பாக இதில் மட்டும்தான் கழுவணும். ஏன் கழுவுனா இதில் அறுபது பர்சன்ட் காற்று, நாற்பது பர்சன்ட் தான் தண்ணி. இந்த காற்று போய் மாட்டு மேலே இருக்க குப்பை, உனி, பூச்சி எதுவாக இருந்தாலும் கீழே தண்ணி. அப்போ நீங்கள் மாட்டை கையை வச்சு தேய்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ மாடும் சுத்தமாயிரும், மாடு கழுவுன மாதிரியும் ஆயிடும். ஸோ அது மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு ஆட்கள் செலவு வந்து குறையும். கட்டாந்தரை கழுவுறதுனாலும் தாராளமாக நீங்கள் வந்து கழுவும். மாடு தீவனம் வச்சிருக்க இடத்த கழுவுறதுனாலும் நீங்கள் வந்து கழுவிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஆடு பண்ணை ஆட்டு பண்ணை அந்த ஆடோட ரோமங்கள் மேலலாம் வந்து நிறைய பூச்சிலாம் அண்டுறதுக்கு காது. ஸோ இதை வச்சு க்ளீன் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். அதோட பட்டியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுனால கண்டிக்கலாம். முக்கியமாக என்னன்னா வெண்பன்றி பன்றி பை பண்ணையெல்லாம் வச்சிருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னா அதோட கழிவுகளை வந்து கொஞ்சம் துர்நாற்றம் அடிக்கக்கூடிய கழிவுகள் வந்து, ஏன்னா உணவு கழிவுகளை தான் இன்றைக்கி நம்ம வந்து அதுக்கு போடுறோம். ஸோ இதுக்கு ஆள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும் உங்களுக்கு. அதை ட்ரைனேஜ் மூலமாக கொண்டு போனது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்ன நீங்கன்னா பத்து ஆள் செய்கிற வேலையை ஒரு மோட்டர் செய்யும். சார் எனக்கு இருபது ஆள் செய்கிற மாதிரி இருக்குது சார், அதுக்கு உண்டான மோட்டர். சார் எனக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் செய்யும், அதுக்கு இருக்குது அதுக்கு இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு இந்த இது மோட்டர் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட வந்து மதுரை மீனாட்சி அம்மன் இப்போல்லாம் கோவில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து புனர புனரமைக்கிறதுக்காக க்ளீன் பண்ணுவாங்க. அப்போ வந்து மணலை வச்சு ஃபோர்ஸாக அடிச்சு தான் சிலையை க்ளீன் பண்ணுறப்ப சிதிலம் அடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வச்சு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தர் முப்பத்தஞ்சு ஆள் ஒரு நாளைக்கு வந்து வேலை செய்வாங்க. முப்பத்தஞ்சு ஆள் வேலை செய்கிறாங்க, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அறுநூத்தம்பது ரூபா. ஸோ அவரோட ஒரு நாளைக்கு இது மட்டும் இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூறுவா ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுக்குறாரு. ஸோ இந்த மோட்டர் ஒன்று வாங்கினதுனால இருபத்தி ஏழு பேர் செய்கிற வேலை, பன்னெண்டு ஹெச்பி. ஸோ அவங்களோட முப்பத்தி ஒன்பது நாள் அந்த கோயிலை வந்து க்ளீன் பண்ண, அதுக்கப்புறம் பின்னாடி பெயிண்ட் அடிக்கலாம் அவங்களுடைய வேலை இருக்குது. ஸோ அந்த முப்பத்தி ஒன்பது நாள் செய்கிற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மிஷின் கூட மூணு பேர் செஞ்சு பதினோரு நாளில் முடிச்சிருக்கிறாங்க.
அந்த கிளீனிங் ப்ராசஸ் எல்லாமே.
கிளீனிங் ப்ராசஸ் எல்லாமே. காரணம் என்னன்னா காற்று க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும், சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும். அது உங்களுக்கு வீடியோவில் லைவாகவே காட்டுறோம். அவரு கோயிலை க்ளீன் பண்ணி எடுத்து போட்ட வீடியோவோட இங்கே எதுவும் பிஸ்னஸ் ப்ரொமோஷனுக்காக கிடையாது. இங்கே நீங்கள் பார்க்குற ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் எடுத்த வீடியோ தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் விவசாயம் இருக்கீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் டிராக்டர் வச்சிருக்கீங்களா, இல்லை நெற்கதிர் அரிக்க அறுக்கிற மிஷின் வச்சிருக்கிறீங்களா, நீங்கள் இந்த மாதிரி என்ன மாட்டு பண்ண வச்சிருக்கீங்களா, கோழி பண்ண கோழி பண்ண வச்சிருக்கலாம், அந்த கோழியோட தீவனம் கொடுக்குற ஃபீடர்லேருந்து நீங்களாம் ஒரு நூறு அடி இரநூறு அடி ஐநூறு அடி ஷெட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக கோழி பண்ண வச்சிருக்கோம், ஒன்று ரெண்டு டாடா ஏஸ் தோசை இந்த முட்டையெல்லாம் கொண்டு அந்த மாதிரி வாகனம் வச்சிருப்பேன். ஸோ அது கழுவுறதுக்கு வச்சுக்கலாம், இதை பேரல் கழுவுறதுக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்னென்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ மாமரத்துக்கு இருக்குது, வாழை மரத்துக்கு இருக்குது, ஒரு குட்டை ரக தென்னை இருக்குது. ஸோ இதெல்லாம் வெள்ளைப்பூச்சி வந்து இதுக்கு நீங்கள் என்ன இதோட தண்ணி ஃபோர்ஸ் வந்து ஒரு இருபது அடி தூரம் வரைக்கும் போகும். ஸோ அந்த மாதிரி அடிக்கிறது. ஸோ ஒரே மிஷின் வச்சு மல்டி பர்பஸாக எல்லா வேலையும் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது விவசாயத்துக்கு உங்களுக்கு இந்த மாதிரி கருவிகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ஸ்க்ரோலிங் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் டிரான்ஸ்போர்ட் மூலமாக அனுப்பிச்சி வச்சிருவோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்கேயோ எத்தனை பேராக இருக்க, ஏன் எங்ககிட்ட நீங்கள் வாங்கணும் அப்படின்ற விஷயம் வந்தால் இது எங்களுக்கு இருபதாவது வருஷம்.
ஓகே
இருபது வருஷம் இந்த ஃபீல்டில் இருந்திருக்கோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்வில் இல்லாமல் நல்ல பேர் இல்லாமல் இருக்க முடியாது.
ஓகே
நான்கு லட்சம் வாடிக்கையாளர்கள் கொண்ட நிறுவனம் அப்படிங்கிறது பெருமையோடையும் சொல்லிக்கிறோம். ஸோ நான்கு லட்சம் வாடிக்கையாளர்கள் எங்களுக்கு பின்தொடர்றாங்க, எங்கள் கூட இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நாணயமாக இருந்திருக்கிறோம், குட் நல்ல சர்வீஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத.
ஓகே
முக்கியமான விஷயம்னா இந்த மாதிரி மோட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாக இருக்கட்டும், இந்த மோட்டர் விவசாய விவசாயிகளை பற்றி ஒரு சொல்லும். ஸோ எந்த ஒரு பொருளுமே எந்த ஒரு வீடியோ விளம்பரத்தையும் நீங்கள் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருளை பற்றின புரிதல் மட்டும்தான் நமக்கு இருக்கணும். விலையை பற்றின புரிதலுக்குள்ள போகவே கூடாது. போகக்கூடாதுன்னா அப்போ ஏமாத்தி என்ன அதிகமான விலை கொடுத்து இன்னைக்கு இது வந்து பையர்ஸ் வேர்ல்டு. நீங்கள் அதை முதல்ல தெளிவோ, உங்களை இன்னைக்கு பையர்ஸை ஏமாத்துறது யாராலையும் முடியாது. பையர்ஸ் தானா ஏமாறுவாங்க. எந்த விற்பனையாளரும் பையர்ஸ் ஏமாற்ற முடியாதுங்கிறது கேரண்டி. உதாரணத்துக்கு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்றேன் இந்த மோட்டர் வந்து ஒரு நூற்றி ஐம்பது பார் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காப்பரில் போனீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி எழுநூறு அந்த ரேஞ்சில் இருக்கும். அலுமினியத்தில் போனீங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி இரநூறுபா, நாலாயிரத்தி ரூபா இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மச்சூர் மோட்டரில் போனீங்கன்னா மூவாயிரம் மூவாயிரத்தி எட்நூறு ரூபாயில் இருக்கும். இந்த மூவாயிரம் மூவாயிரத்தி எட்நூறுவா மோட்டரை பற்றி நான் அப்படியே பயங்கரமாக பேசுறேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் மூவாயிரத்தி எட்நூறுவா. அப்படியே கீழே இதே கலரில் இதே சைஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய். அப்படி இது என்ன ஒரே சைஸ் ஒன்று வருது. அந்த மூவாயிரத்தி எட்நூறு மட்டும் எட்டு நிமிஷம் தான் ஓடுங்கிறத அவர் சொல்லி வாயில விட்டு சொல்லிட்டாருன்னா நீங்கள் அந்த மோட்டரை வாங்க மாட்டீங்க.
வாங்க வாங்க.
ஆனால் காப்பர் எடுத்தீங்க அப்படின்னா நாலு மணி நேரம் ஓடுங்கிறது உங்களுக்கே தெரியும்.
காப்பருக்கு ஏழு வருஷம் வாரண்டி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு டிராக்டர் வாங்கினாலும் சரி, ஒரு மாடு கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறீங்கன்னா, நீங்கள் மா வாங்குற அந்த மாடு ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிற மாடை தொண்ணூறாயிரத்துக்கு விற்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் லாபம்னு இல்லை, அந்த பொருளுக்கு உண்டான ஒர்த்துன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி பொருளை பற்றினது மட்டும் பாருங்க. எங்ககிட்ட வாங்குறதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பர்ன்ற முத்திரையோட மட்டும்தான் கொடுப்போம். ஏன்னா இன்னைக்கு நான் இருக்கலாம் இல்லாமல் போகலாம், நாளைக்கு நீங்கள் பிரித்து பார்த்து மூணு வருஷம் நாலு வருஷம் பார்த்துட்டு எங்க இதில் காப்பர் இல்லை, இது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா நான் சொல்லலைன்னு சொல்ல முடியாது. அதில் காப்பர் அப்படிங்கிற சர்டிஃபிகேட். ஸோ காப்பர் இருந்துச்சுன்னா எங்கே வேணாலும் அந்த விலையை கொடுத்து நீங்கள் வாங்கலாம், எங்கிட்ட தான் வாங்கணுன்ற அவசியமும் கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பேக்கப். நீங்கள் பத்து வருஷம் கழிச்சு வந்தீங்கனாலும் இதுக்குண்டான எல்லா ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீஸ் எங்களை கொடுக்க முடியும். எப்படி கொடுக்க முடியும்? ஏன் நான் பத்து வருஷம்ன்றது பொய்யா கூட சொல்ல முடியாது. காரணம், ஒரு ஹெச்பியில் ரெண்டு ஹெச்பியிலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா பன்னெண்டு ஹெச்பி வரைக்கும் உண்டான மோட்டர் வந்து நாம சொந்தமாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஓகே.
ஏன்னா சொந்தமாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் என்னன்னா ஹீரோ ஜெட் அப்படிங்கிறது ட்ரேட்மார்க் பிராண்ட்.
ஓகேங்க.
ஹீரோ ஜெட்டுக்கு நாங்கள் ட்ரேட்மார்க் டீம் ஆர் வாங்கியிருக்கிறோம்.
ஓ.
ஸோ இந்த ஆர் வாங்கி இந்த ப்ராடக்ட் எங்களுக்காக யாரோ ஒருத்தர் உற்பத்தி செஞ்சு கொடுக்குறாங்கன்னா அது நாங்கள் சொந்தமாக தயாரிக்கிறோன்றது. ஒரு சில சொந்தமாக தயாரிக்க நீங்கள் ஃபேக்டரி வச்சிருக்கீங்களா, உள்ளுக்குள்ள தள்ளிட்டு போகிற வண்டி இருக்கா, உங்கள்கிட்ட மிஷினரி இருக்கா? இன்றைக்கெல்லாம் டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் எங்களுக்கு உண்டான டயக்ராம் கொடுத்து எங்களுக்கு மாதிரி ஒரு இடத்துல தயாரித்து வாங்குறதுனால நாங்கள் உற்பத்தியாளர் அப்படிங்கிற விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து சொல்ல வரோம்.
ஓகேங்க. நீங்க உற்பத்தியாளர்.
ஸோ அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையான பொருளும் கிடைக்கும், நம்பிக்கையான சர்வீஸ் கிடைக்கும்.
கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண வரீங்க.
இது கூட இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் வேற எங்கே வாங்கியிருந்தீங்கனாலும் அது குப்பைக்கு போகிற பொருளாக இருந்தால் கூட எங்கிட்ட கொடுங்க, நான் சர்வீஸ் பண்ணியே தரேன். அப்புறம் சர்வீஸ் மூலமாக எங்ககிட்ட வந்து தெரிஞ்சுட்டு கூட எங்கள் பொருளை வாங்குங்க.
சூப்பருங்க.
ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோவோட ஒரு சாராம்சமாக இருக்குது.
சரி.
ஸோ அக்ரிகல்ச்சரில் சேர்ந்த விவசாய நண்பர்கள், விவசாயிகளுக்காக நாங்கள் எந்த நேரமும் எங்களோட கரங்களை நீட்டிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஸோ நீங்கள் என்ன பொருள் கற்பனையில் பார்த்துருந்தீங்கன்னா கூட எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, சொல்லுங்கள் அண்ணா இந்த மாதிரி எனக்கு ஒரு பொருள் பார்த்துருக்கேன் இங்கே இருக்குதுன்னு சொல்லுங்கள். அந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எங்களால் கொண்டு வந்து உங்களுக்கு வந்து சேர்க்க முடியும். இதில் என்ன சந்தேகம் இருந்தாலும் கீழே ஸ்க்ரோலிங் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். ஈரோடு, நாமக்கல், சேலம் மூணு இடத்துலையும் நம்முடைய பிரான்ச் இருக்குது. Thanks for வாட்சிங்.
அதாவது தமிழ்நாடு முழுவதுமே நம்ம டெலிவரி பண்ணி.
நம்ம தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு எங்கே இருந்தாலும் நம்ம வந்து டெலிவரி பண்ணலாம்.